நீங்கள் பின்னால் சாரிஞ்சு உட்கார்ந்தா உங்கள் உடல் உறுப்புகள் ரொம்பவே கஷ்டப்படும் மற்ற நிலைகளை விட இந்த நிலையில நீங்கள் அதிக நேரம் உட்கார முடியும் இதுதான் ரொம்ப சௌரியமான நிலை இப்போ உங்க உடல்ல எலும்புகளுடைய சுகம்னு இருக்குது தசைகளுடைய சுகம்னு இருக்குது இப்ப உங்க உடலில் எலும்புகளுடைய சுகம்னு இருக்குது தசைகளுடைய சுகம் உறுப்புகளுடைய சுகம் சக்தி நிலையுடைய சுகம்னு இருக்குது இப்போ நீங்க பின்னால சாயற மாதிரி நாற்காலியில் உட்கார்ந்தா உங்க தசைகள் ரொம்ப சுகமாக உணரும் ஆனா நீங்க இப்படி ரிக்ளைனிங் சேர்ல உட்கார்ந்தா உங்க மூட்டுகள் எப்போதுமே சிரமப்படும் இதை நீங்க கவனிச்சிருக்கீங்களா நீங்க செய்யுங்க இந்த மாதிரி பின்னால சாஞ்சு உங்க காரில் பண்ணுங்க உங்க பயணம் முடிகிறதுக்குள்ள ரொம்ப களைப்படைகிறத நீங்க கவனிப்பீங்க ஏன்னா உங்க தசைகள் மட்டும்தான் ஓய்வாக உணருது உங்க தசைகள் சோர்வடையும் தான் நீங்க கை கால்களை நீட்ட விரும்புவீங்க ஆனா நிஜத்துல உங்க எலும்புகள் அதை விரும்புறது இல்ல உங்க எலும்புகள் உடம்ப முழுசா நீட்டி ஓய்வெடுக்கிறத விரும்புது ஆனா அது இந்த மாதிரி பாதி நீட்டுறத விரும்புறது இல்ல ஏன்னா அது எலும்பு அமைப்புக்கு அதிகப்படியான அழுத்தத்தை ஏற்படுத்துது எல்லாத்துக்கும் மேல உங்க உடல் உறுப்புகளுக்கு இது சுத்தமா பிடிக்காது இந்த இடத்துல இருக்கிற முக்கிய உறுப்புகள் எதுவும் நட்டு போல்ட்டெல்லாம் வச்சு பொருத்தப்படலை அப்படியே வலைகள் போன்ற அமைப்புகள்ல தொங்கிட்டு இருக்கு நீங்க இப்படி செஞ்சாலே உங்க கல்லீரல் அசையுது அம்மாவா இல்லையா உங்க இருதயம் கூட தளர்வாதான் பொருத்தப்பட்டிருக்குது பலவிதமான வலைகளோட உதவியோட போது குறிப்பா அப்ப இருந்தா உங்க உறுப்புகள் பெரும் பாதிப்படையும் புரியுதா அதனால இருந்தா நீங்க இப்படி இப்படிதான் நேரா உட்காரணும் அப்ப உங்க உடல் உறுப்புகள் சுகமான நிலையில இருக்கும் உங்களுக்கு நல்லா சௌகரியமா இருக்கிற நிலையில் நீங்க உட்காரணும் சம்மணமிட்டு நல்லா இருக்கும் உடல் இந்த உடல் உடல் தரையோட அதிகபட்ச தொடர்பில் இருக்குது அதனால இயற்கையாகவே ஒரு சதுர சென்டிமீட்டர் அல்லது ஒரு சதுர அங்குலம் தாங்குகிற எடை குறைந்தபட்சமா இருக்குது இதனால நீங்க இன்னும் நல்லா உட்கார முடியும் ஏன்னா உடல் எடை பின்பக்கத்தில் மட்டும் இல்லாமல் பரவி இருக்கும் இதனால் இந்த மாதிரி உட்காரத ரொம்ப சுலபமாக உணருவீங்க உங்கள் உடலை நீங்கள் சரியாக தயார்படுத்தி இருந்தீங்கன்னா சமணமிட்டு உட்காரது தான் உங்கள் உடலுக்கு ரொம்ப சௌரியமான நிலை மற்ற நிலைகளை விட இந்த நிலையில் நீங்கள் ரொம்ப அதிக நேரம் சௌகரியமாக இருக்க முடியும் ஏன்னா தரையோடு அதிகமான தொடர்பு இருக்கிறதுனால உங்கள் எடை பரவி இருக்குது இதனால் நீங்கள் சுகமாக உட்கார முடியும் யோக அறிவியல் ஒருத்தரோட உச்சபட்ச நலனுக்கான கருவிகளை வழங்குறது மட்டும் இல்லாமல் ஒருத்தரோட உடனடி நல்வாழ்வுக்கும் குணமாகிறதுக்கும் நிவாரணத்துக்கும் பயனுள்ள கருவிகளை வழங்குது இந்த கருவிகளை நாம் உபயோகான்னு சொல்றோம் ஒரு பகுதி சடிலஜா அப்படின்னு சொல்லப்படுது சடிலஜான்னா தளர்வு நிலையிலிருந்து பிறந்தது இது தசைகளையும் எலும்புகளையும் தளர்த்துறது மட்டும் இல்லாமல் சக்தி அமைப்பையும் தளர்த்துது இது உங்க உடல் அமைப்பை தயார்படுத்தவும் தூண்டவும் உதவுது கையசைவு பயிற்சிகள் இது செய்யறதுக்கான ஒரு எளிமையான வழி காயம் ஏற்படுற அபாயம் இல்லாம இது தசைகளுக்கு பயிற்சி கொடுக்குது மூட்டுகளில் சக்தி புள்ளிகள் அதிகமா இருக்குது அதை செயல்படுத்தினா உடலமைப்பு முழுவதும் செயல்பாட்டுக்கு தூண்டப்படுது மூல பொருட்கள் உங்க மூச்சு உங்க எண்ணம் உங்க விழிப்புணர்வு இது சரியா கலந்து நீங்க உபயோகப்படுத்தினா மெதுவா உங்களுக்கும் உங்க உடலுக்கும் இடையில ஒரு இடைவெளி உருவாகிறது கவனிப்பீங்க நீங்க உங்க உடல் மனதுடைய கலவையில இருந்து விலகி இருந்தீங்கன்னா உடனே உங்க உடலையும் மனசையும் உபயோகிக்கிற திறன் பெருமளவில் மேம்படும் இப்போ நீங்கள் ஒன்றுல இருந்து பத்து வரைக்கும் என்னனும்னா அதில் பத்து தான் உயர்ந்ததுன்னா உங்கள் உடலோட நீங்கள் பற்றுதல் அல்லது ஈடுபாட்டோடு இருந்தீங்கன்னா நீங்கள் ஒன்றை விட குறைவாக தான் இருக்கீங்க அப்படி தான் இப்போ இருக்குது இந்த ரெண்டுக்கும் இடையில் இடைவெளி உருவானா திடீர்னு இதை பத்து வரைக்கும் கொண்டு போக முடியும் உங்கள் உடலையும் மனசையும் உபயோகிக்கிற திறன் பெருமளவில் மேம்படும் அதனால் இன்னொருத்தர் பார்வையில் நீங்க கிட்டத்தட்ட சூப்பர்மேன் மாதிரி தெரிவிங்க ஆனா நான் உங்களுக்கு சொல்றேன் இது மனித ஆற்றல் தான் இது சூப்பர்மேனா இருக்கிறது பத்தினது இல்ல இது மனிதனா இருக்கிறதே மகத்தானதுன்னு உணர்றது பத்தினது இல்லையா மனிதனா இருக்கிறது சாதாரண விஷயம் இல்லை